ரஜினியை மறைமுகமாக எதிர்க்கும் விஜய். சூப்பர் ஸ்டார் ரஜினி ரசிகர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் சமீப காலமாக போட்டி அதிகமாக இருப்பது தெரிந்த விஷயம்தான். ஆனால் முன்பெல்லாம் இது போல இல்லை. ரஜினியை விஜய் ரசிகர்களும் ஒன்றாகத்தான் கொண்டாடி வந்தனர். முக்கியமாக விஜய் பல படங்களில் ரஜினியின் பெயரை குறிப்பிட்டு அவரது ரசிகர்களை கவர முயற்சிப்பார். ரஜினியின் ரசிகனாக பல இடங்களில் நடித்தும் உள்ளார். விஜயின் இளைய தளபதி என்ற பட்டம் கூட ரஜினியின் தளபதி படத்தை பார்த்து வைக்கப்பட்டதாகவும் அப்பொழுதே சொல்லப்பட்டது. நீண்ட காலமாக தமிழ் சினிமாவின் பாக்ஸ் ஆபீஸ் கிங்காக ரஜினி இருந்து வருகிறார். இன்று வரையில் ரஜினியின் மார்க்கெட்டை வேறு ஒரு தமிழ் நடிகரால் எட்ட முடியவில்லை. மேலும் தமிழ் சினிமாவின் இந்திய ஐகானாகவும் அவரே இருக்கிறார். சமீப காலமாக ரஜினியின் பாக்ஸ் ஆபீஸோடு ஒப்பிட்டு விஜய் ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் விவாதங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் விஜய் நடித்த வாரிசு திரைப்பட இசை வெளியீட்டு விழாவில் விஜய் தான் தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டார் என்று சரத்குமார் கொளுத்தி போட பெரியதாக புகை ஆரம்பித்தது. தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டார் விஜய் என்றும் விஜய் ரசிகர்கள் பதிவுகளை இட்டனர். இதனால் ரஜினி விஜய் ரசிகர்களுக்கு இடையே முறுக்கல் ஏற்பட்டது. இந்த நிலையில் ரஜினி தனது ஜெயிலர் திரைப்பட ஆடியோ வெளியீட்டு விழாவில் ஜெயிலர் திரைப்பட இயக்குநரின் முந்தைய படமான பீஸ்ட் சரியாக போகாததால் தான் நெல்சன் இயக்கத்தில் நடிக்க முதலில் தயங்கியதாக கூறினார். அதைத் தொடர்ந்து ரஜினி ஒரு கழுகு காக்கா கதை ஒன்றை கூறினார். இந்த கதையை காக்கா என்று விஜயை தான் ரஜினி மறைமுகமாக குறிப்பிட்டதாக ரசிகர்கள் கருதினர். மேலும் ரஜினி குறிப்பிட்ட பீஸ்ட் திரைப்படம் விஜய் நடித்தது என்பதால் விஜய் ரசிகர்கள் கோபம் அதிகமாகியது. இதற்கு போட்டியாக விஜயும் லியோ திரைப்பட ஆடியோ லான்ச்சில் ஒரு கழுகு காக்கா கதையை ஆரம்பித்தார். அதன் பின்னர் ரஜினிகாந்த் லால் சலாம் ஆடியோ வெளியீட்டு விழாவில் தான் சொல்லிய கதையை தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாகவும் விஜயை போட்டியாக நினைக்கவில்லை எனவும் தெளிவுபடுத்தியிருந்தார். அவ்வாறு நினைத்தால் எனக்கு மரியாதை இல்லை, கௌரவம் இல்லை. விஜய்க்கு போட்டி விஜய் தான். இதை வைத்து சமூக வலைதளங்களில் ரசிகர்கள் சண்டை போட வேண்டாம் என்று ரஜினி வேண்டுகோள் விடுத்திருந்தார். அதன் பிறகு தமிழக வெற்றி கழகத்தின் கரூரில் நடந்த ஒரு அசம்பாவிதம் அந்த சூழலை தலைகீழாக மாற்றியது. சர்வதேச அளவில் குறிப்பாக சீனா வரை பேசப்பட்ட இந்த சம்பவத்திற்கு பிறகு கட்சி நடவடிக்கைகள் தற்காலிகமாக முடங்கி இருந்தன. அந்த சமயத்தில் நடிகர் ரஜினிகாந்த் வெளியிட்டுள்ள ஒரு பதிவு தவெக தொண்டர்கள் மற்றும் விஜய் ரசிகர்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இப்படி இருக்கையில் ரஜினிகாந்தின் 75வது பிறந்தநாள் கோலாகலமாக ரசிகர்களால் கொண்டாடப்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடி, தமிழக முதல்வர் ஸ்டாலின் உட்பட நாட்டின் முக்கிய பிரமுகர்களும் பாலிவுட், கோலிவுட் மற்றும் திரை உலகில் உள்ள பல முக்கிய பிரபலங்களும் ரஜினிகாந்திற்கு சமூக வலைதளங்களிலும் தொலைபேசியிலும் அவருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிலையில் ஒவ்வொரு வருடமும் சமூக வலைதளத்தில் ரஜினிக்கு பிறந்தநாள் வாழ்த்து கூறும் விஜய் இந்த வருடம் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்காதது தமிழ் திரையுலகில் பேசு பொருளாகியது. கரூர் சம்பவத்திற்கு உடனடியாக ரஜினிகாந்த் கருத்து தெரிவித்திருந்ததே இதற்கு காரணம் எனவும் சில செய்திகள் வருகின்றன.